ஐந்து நாற்பது ஆயிடுச்சு. ரமண மந்திரத்தோட துவங்கிடலாம். கைகள் நமஸ்கார முத்திரையில வச்சுக்கலாம்.
ॐ नमो भगवते श्रीरमणाय. ॐ नमो भगवते श्रीरमणाय. ॐ नमो भगवते श्रीरमणाय.
வால்மீகி பகவானை வணங்கிக்கலாம், கம்பரை ஒரு வணங்கிக்கலாம். இப்ப கடவுள் வாழ்த்து சொல்லிடுறேன். உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. நாம ஒரு பெரிய காரியத்தை எடுத்து செய்துட்டு இருக்கோம். அது நல்லபடியா தொடர்ந்து நடந்து வந்து நிறைவு பெற ஹனுமான வேண்டிக்கலாம். காஞ்சனேயமதி பாடலானனம் காஞ்சனாத்ரி கமனீய விக்கிரகம் பாரிஜாத தருமூலவாசினம் பாவயாமி பவமானநந்தனம் யத்ர யத்ர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம் மனோஜவம் மாருத துல்லிய வேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூதமுக்கியம் ஸ்ரீராமதூதம் சரசா நமாமி.
எண்பத்தி மூன்றாவது பாடல் இன்றைக்கு பார்க்க வேண்டியது. எண்பத்தி ரெண்டு வரைக்கும் பார்த்துப்போம்னு நினைக்கிறேன். அன்றைக்கு எண்பத்தி ரெண்டு வந்து பார்க்கும்போது ரொம்ப அவசரமா நிற்பாட்டினோம். ஏன்னா ஆறு அஞ்சு ஆயிடுச்சு அப்படின்னு. எதுவும் கேள்வி இருந்தா அடுத்த வகுப்புல பார்த்துக்கலாம், அடுத்த கூட்டத்துல பார்த்துக்கலாம், இல்லைன்னா குரூப்ல போடுங்கன்னு சொல்லிருந்தேன். இதை பத்தி யாராவது இப்ப ஏதாவது பேசணுமா? பன்னெண்டாவது பாடல் இதுல கோதைகள் சொறிவன குளிரில நரவம், பாதைகள் சொறிவன பருமனு கனகம், ஊதைகள் சொறிவன உரை உறும் அமுதம், காதைகள் சொறிவன செவிநுகர் கணிதம். இந்த பாடல் பத்தி ஏதாவது பேசணும், யாரும் கேட்கணும் இல்லைன்னா அப்படியே அடுத்த பாடல். சரி, அடுத்த பாடல் போயிருங்க. இடம்கொள் சாயல் கண்டு இளைஞர்கள் சிந்தை போல் தடம்கொள் சோலைவாய் மலர்பெய் தாழ்குழல் வடம்கொள் பூன்முலை மடந்தை மாறுடும் தொடர்ந்து போவன தோகை மஞ்சையே. இடம்கொள் சாயல் கண்டு இளைஞர் சிந்தை போல் தடங்கொள் சோலைவாய் மலர்பெய் தாழ்குழல் வடம்கொள் பூன்முலை மடை மடந்தை மாறுடும் தொடர்ந்து போவன தோகை மஞ்சையே. இதுல வந்து முதல்ல வந்து பொழிப்புரை என்னன்னு பார்த்துருவோம், அதுக்கப்புறம் சொற்பொருள் பார்ப்போம். பெண்களை வந்து பெண்களின் சாயலை பார்த்து இது பெண் மயில் அப்படின்னு நினைச்சு ஆஹ் அகன்ற சோலையில இருக்கிற பெண்கள் பின்னாடியே வந்து மயில் போகுது, ஆண் மயில்கள் போகுது, தோகை கொண்ட ஆண் மயில்கள் போகுது. பெண்கள் நடந்து போற அழகை பார்த்து இது மயில்னு நினைச்சு பின்னாடியே ஆண் மயில்கள் போகுது. அதுவும் எப்படி போகுதுன்னா பெண்கள் பின்னாடியே போகிற ஆண்கள் சிந்தை போல் போதாம். ஓமி வந்து ஆண்களுடைய மனசை சொல்லியிருக்காங்க. பெண்களின் பின்னாடியே ஆண்கள் மனசு போற மாதிரி இங்க ஆண் மயில்கள் போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த பாட்டு. இடம் கொள் சாயல் கண்டு, இடம் அப்படின்னு சொன்னா பெருமை அப்படின்றாங்க. இடம் கொள் சாயல் கண்டு, பெருமை கொள்ளக்கூடிய சாயலை கண்டு. இந்த இடத்துல மயில் போன்ற சாயலை கண்டு அப்படின்னு அர்த்தம். அதாவது பெண் மயில்களின் சாயலை கண்டு இளைஞர்கள் சிந்தை போல், அதாவது இளைஞர்களுடைய மனசு மாதிரி. தடம் கொள், தடம் அப்படின்னா அகலம், தடம் கொள்னா அகலம் கொண்ட அகலமான சோலை வாய், சோலை வாய்னா சோலைனா தெரியும் நமக்கு, சோலை வாய்னா சோலையில் உள்ள அகலமான சோலையில் மலர்பை தாழ்குழல் வடம்கொள் பூன்முலை மடந்தை மாறுடும் அப்படின்னு இருக்கு. இதுல இருந்து இந்த மலர்பெய் தாழ்குழல் வடம்கொள் பூன்முலை மடந்தை மாறுடும் அப்படின்றது வரைக்கும் பெண்களை வந்து விவரிக்கிற வர்ணனை தான். பெண்கள் அப்படின்னு தான் ஒரே வார்த்தையில சொல்லணும், இளம் பெண்கள் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு வந்து அவங்க கொடுத்துருக்கிற வ வர்ணனை மலர் பெய் அப்படின்னு இருக்கு. இந்த மலர் பெய் அப்படிங்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் சரியான அர்த்தம் பார்க்க முடியல. ஆனா பெய் அப்படின்னு சொன்னா மலர் அணிந்த, மலர் பெய்ன்றதுக்கு மலர் அணிந்தன்னு தான் நம்ம புஸ்தகத்துல அர்த்தம் கொடுத்துருக்கு. அதே மாதிரி வேற எங்கேயாவது பயன்பாடு இருக்கா அப்படின்னு பார்த்தா ஆஹ் சிவபுராணத்துல ஒரு இடத்துல பிஞ்சகன்கண் பெய் கழல்கள் வெல்க அப்படின்னு போட்டிருக்கு. பெய் கழல்கள், கழல்னா காலில் அணியக்கூடிய ஒரு வகையான அணிகலன். அது ஏன்னா காலுக்கே உவமையா சொல்லிடுவாங்க, உன் கழ கால் போ கழல் போற்றி அப்படின்னு எல்லாம். அந்த மாதிரி பெய் மலர் பெய் அப்படின்னா மலர் அணிந்த அப்படின்னு எடுத்துக்கலாம். தாழ் குழல், தாழ் அப்படின்னா தாழ்ந்தன்னு அர்த்தம். தாழ்ந்தன்னா கீழே வரைக்கும் நீளமா இருக்கிற அர்த்தம் தாழ் குழல் அப்படின்னு. நம்ம குரூப்ல ஏற்கனவே ஒரு பாட்டு போட்டிருந்தேன், இந்திர நீலம் ஒத்த இருண்ட கொஞ்சியும் சந்திர வதனமும் தாழ்ந்த கைகளும் சுந்தர மணிமர மால் தோள்களுமே அல முந்திய முறுவல் என் உயிர் உண்டதே அப்படின்னு சீதை சொன்னதா. அதுல தாழ்ந்த கைகள் அப்படின்னு இருக்கும். தாழ்ந்த கைகள்னா என்னன்னா கை வந்து நீளமா இருக்குமா ராமருக்கு, ரொம்ப நீளமா கீழே வரைக்கும் தொங்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறதுனால, அதாவது சாதாரணமா இடுப்பு வரைக்கும் இல்லாம கொஞ்சம் நீளமா இருக்கிறது வந்து ரொம்ப தொடையில முட்டிக்கு கொஞ்சம் மூல மேல வரைக்கும் இருக்கிறது வந்து ஒரு அழகு அப்படின்றாங்க. அதை வந்து சம்ஸ்கிருதத்துல கூட வந்து தீர்க்க பாகு, ஆஜானு பாகுன்னுலாம் சொல்லுவாங்க. பாகுன்னு சம்ஸ்கிருதத்துல சொன்னா கரம், கை. அந்த கை வந்து நீளமா இருந்தா தீர்க்க பாகு, ஆஜானு பாகு பெரிதா இருக்கிறது கை அப்படின்றதுதான். அது மாதிரி தாழ் குழல் அப்படின்னு நீங்க சொன்னோம்னா தாழ்ந்தன்னா கீழே வரைக்கும் நீளமா ஆஹ் இருக்கு அப்படின்னு இருக்கிற குழல், மலர் அணிந்த தாழ்ந்த குழல். அப்புறம் வடம் கொள், வடம் கொள்னா வடம் அப்படின்னா வந்து பொதுவா வந்து கயிறுன்னு ஒரு அர்த்தம் இருக்கு, இல்லைன்னா முத்து நவரத்னம்லாம் இருக்கிற வ ஆஹ் மாலை கழுத்துல இப்ப கூட சொல்லுவாங்க ரெட்டை வட சங்கிலி அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. இந்த வடம் அப்படிங்கிறது வந்து கழுத்தில போடக்கூடிய ஒரு அணிகலன் வடம் கொள். அந்த அணி வந்து மார்புல வந்து பெண்களுடைய அந்த முலையில வந்து விழுது. ஆஹ் வடம் கொள் பூன்முலை அப்படின்றாங்க. வடம் கொள் அப்படின்ற போதே வந்து ஆஹ் அது வடம் அணி வடம் இருக்கிற அப்படின்னு வருது. அது பூண் அப்படின்னா அணிந்தன்னு ஒரு அர்த்தம் எடுத்துக்கலாம். ஆஹ் இல்லைன்னா பூண் அப்படின்னு சொல்றதே வந்து மார்பின் மேல அணியக்கூடிய ஒரு கவசத்துக்கும் பூண்னு சொல்றாங்க. கூர்மையா அப்படி ஒரு கவசம் மாதிரி இருக்கும். ஆஹ் அந்த பூன்றது பாத்தீங்கன்னா அப்படி கூ கூர்மையான ஒரு கவசம் மாதிரி இருக்கும். கதவுகள்ல எல்லாம் பித்தளை பூண்கள் வச்சிருப்பாங்க. இல்ல வந்து சிலம்பம் உலக்கை அது மேலெல்லாம் வந்து பித்தளையில வந்து ஒரு மூடி மாதிரி மாட்டிருப்பாங்க. அதனால வந்து அது ஒரு கவசம் அப்படின்னு சொல்லிக்கலாம். இதெல்லாம் அணிந்த மலர் அணிந்த தாழ்ந்த குழல் இருக்கிற வடம் அணிந்த அப்புறம் பூண் அணிந்த இப்படியெல்லாம் எடுத்துக்கலாம். இல்லைன்னா வடத்தை அணிந்த, பூண்ன்றதை வந்து அணிந்தன்ற பொருள் எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து முலை மடந்தையரோடும் பெரிய மார்புடைய மடந்தை. மடந்தை அப்படின்றது நான் சொன்ன மாதிரி மங்கையை விட கொஞ்சம் ஜாஸ்தி வயசு இருக்கிறவங்க, ஆஹ் பதினாறுல இருந்து இருபது இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஆஹ் இருக்கிற இளை இளம் பெண்கள். மடந்தை மாறொடும், இது மார் அப்படிங்கிறது வந்து இங்க வந்து தாய் மாறே தந்தை மாறேன்னா சொல்றாங்க இல்லையா, அது மாதிரி மடந்தை மாறொடும் அப்படின்னா பெண்களோடும் அப்படின்னு தான் இங்க அர்த்தம். தொடர்ந்து போவன, பின்னாடியே போகுது, தொடர்ந்துன்னா பின்தொடர்ந்து போவன. தோகை மஞ்சையே, தோகை அப்படி மஞ்சை அப்படின்னு சொன்னா மயில், தோகை மஞ்சையே அப்படின்னா தோகை இருக்கிற மயில், தோகை இருக்கிற மயில்னா அது நிச்சயமா ஆண் மயில் தான். ஆக இடம்கொள் சாயல் கண்டு இளைஞர்கள் சிந்தை போல் தடங்கொள் சோலைவாய் மலர் பெய் தாழ்குழல் வடங்கொள் பூன்முலை மடந்தை மாறொடும் தொடர்ந்து போவன தோகை மஞ்சையே. இந்த பாடல் அதுல வந்து ஏதாவது கேட்கணும் சொல்லணும் அப்படின்னா இப்ப கேட்கலாம், இல்லைன்னா நம்ம அடுத்த பாடல் போகலாம்.
அடுத்த பாடல் போலாங்க ஐயா. ஆனா நிறைய ரெஃபரன்ஸ் நிறைய கொடுத்தாங்க இந்த பாடல்ல. சிவபுராணம் வந்துச்சு, சீதாவோட அந்த தோலுக்கு நீட்டா இருக்கிறது ராமன் அப்படின்னு சொல்லி ஒரு முறை வேளுக்குடி கிருஷ்ணசாமி சொன்ன வார்த்தை ஞாபகம் வந்துச்சு. நிறைய ரெஃபரன்ஸ் கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி ஐயா.
இல்ல, அந்த குறிப்பா அந்த தாழ்ந்த கைகள், அந்த இது வந்து ஒரு ராமருடைய சிரிப்பு வந்து சீத்தை சொல்றாங்க. அவங்க அதுவும் சொல்றது வந்து கேட்டீங்கன்னா, அந்த கருப்பா இருந்தது அந்த தலைமுடி இல்ல, அப்புறம் வந்து இந்த நிலா மாதிரி இருந்ததே அந்த முகமும் இல்ல, அப்புறம் வந்து அந்த நீளமா இருந்தது அந்த கையும் இல்ல, அப்புறம் அந்த மலை மாதிரி உருண்டு திரண்டு இருந்ததே அந்த தோள்பட்டையெல்லாம் இல்ல. இது எல்லாத்தையும் நான் பாக்குறதுக்கு முன்னாடியே அந்த முறுவல் என் உயிரை சாப்பிட்டுருச்சு, முந்தி அம்முறுவல் முந்தி என் உயிர் உண்டதே அப்படின்றாங்க. ராமரை டீட்டெயில்டா பாத்துருக்காங்க அம்மா, எல்லாம் பார்த்துட்டு ஆனா அப்புறம் சொல்றாங்க அதெல்லாம் பார்க்கல, அதெல்லாத்தையும் உன் முன்னாடியே வந்து முறுவலை பார்த்ததுமே என் உயிர் போயிடுச்சு அப்படின்றாங்க. அந்த பாடல் ரொம்ப அழகா இருந்தது, எனக்கு மனம் மனசுல வந்து எப்பவுமே இருக்கிற ஒரு பாடல். இந்த தாழ் குழல் அப்படின்ற வார்த்தையை கேட்டது எனக்கு அந்த தாழ்ந்த கைகள் அப்படின்ற வார்த்தை ஞாபகம் வந்தது. இதுல வேற எதுவும் யாரும் கேட்கணுமா சொல்லணுமா? இல்லைன்னா அடுத்த பாடல் போயிடலாமா?
அடுத்த பாடல் போலாங்க ஐயா.
இந்த பாடல் நாம ஏற்கனவே வந்து குரூப்ல போட்டிருந்தோம்.
ஆமா ஆமா ஐயா.
வன்மையில் ஆமா ஆமா வன்மை இல்லை ஓர் வறுமையின்மையால், திண்மை இல்லை ஒரு செருணரின்மையால், உண்மை இல்லை பொய் உரையிலாமையால், வெண்மை இல்லை பல் கேள்வி மேவலால். ஆஹ் இது வந்து இது வந்து திரும்ப ஒரு முறை படிச்சிருந்தேன். வன்மை இல்லை ஒரு வறுமையின்மையால், திண்மை இல்லை ஒரு செருணரின்மையால், உண்மை இல்லை பொய் உரையில்லாமையால், வெண்மை இல்லை பல் கேள்வி மேவலால். இங்க பாத்தீங்கன்னா ஆஹ் கோசல நாட்டுல வள்ளல் தன்மையே இல்லை, கோசல நாட்டுல வள்ளல்கள் யாருமே இல்லை அப்படின்றாரு. டக்குன்னு அடுத்த வரியில சொல்லிடுறாரு, ஒரு வறுமையின்மையால். ஏன்னா வாங்கிக்கிறதுக்கு யாரும் இல்லை, யாராவது வந்து கொடுங்க கொடுங்கன்னு நின்னா தானே இவங்க தானம் பண்ண முடியும். தானம் வாங்குறதுக்கு யாருமே இல்லை, அதனால வள்ளல் தன்மையே இல்லை. திண்மை இல்லை, திண்மைனா வலிமை, ஆஹ் ஆஹ் வீரம். ஆஹ் திண்மை இல்லை அப்படின்றாங்க. திண்மை இல்லைன்னா திண்மையை எங்க காட்ட முடியும்? யாராவது பகைவர்னு ஒருத்தர் நாட்டு பக்கத்துல வந்தாதான் நம்ம நம்ம வலிமையை காட்ட முடியும். ஆஹ் பகைவரே இல்லை, பகைவரே யாருமே இல்லை அப்படின்னா திண்மையை எங்க காட்டுறது? அதனால திண்மை வெளிப்படவே இல்லை. திண்மை அப்படின்றது வலிமை, வீரம்னு வச்சுக்கலாம். உண்மை இல்லை பொய் உரை இல்லாமையால். எல்லாருமே உண்மை மட்டும்தான் பேசுறாங்க, அதனால இது உண்மை இது பொய்ன்னு பிரிச்சு பே- பார்க்கவே முடியாது. பொய் உரைன்னு ஒண்ணு இருந்தாதான் இது உண்மை இது பொய் அப்படின்னு சொல்ல முடியும். எல்லாரும் உண்மை மட்டுமே பேசுறாங்க, அதனால உண்மை இல்லை அப்படின்றாங்க. அப்புறம் வெண்மை இல்லை பல் கேள்வி மேவலால் அப்படின்றாங்க. வெண்மை அப்படின்றதுக்கு வந்து அறியாமை, வெள்ளறிவு, அறியாமை அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. ஆஹ் நான் ஏன் அதை ப்ளூ கலர்ல கொடுத்துருக்கேன்னா, என்கிட்ட இருக்கிற பிரிண்டட் புக்ல அது ஒன்மைன்னு இருக்கு. ஒன்மைனா பெருமை அப்படின்னு இருக்கு. இப்ப வெண்மை இல்லை பல் கேள்வி மேவலால் அப்படின்னா வந்து கேள்வி அப்படின்னு சொன்னா காதால கேட்கறது தான் கேள்வி. ஆஹ் கேள்வின்றது காதால கேட்டு கற்றுக்கொள்வது. நிறைய கேள்வி, செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் மற்செல்வம் செல்வத்துல எல்லாம் தலையெல்லாம் சொல்றாங்க இல்லையா? அந்த காதுல கேட்கிறோம், காதுல கேட்டு கேட்டு பல விஷயங்களை கத்துக்கிறோம். பல விஷயங்கள் அவங்க பல் கேள்வி மேவலால் பல பெரிய அறிஞர்கள் பேசிக்கிட்டே இருக்காங்க, அதை கேட்டுட்டே இருக்கிறதுனால கோசல நாட்டு ஜனங்க கிட்ட அறியாமை இல்லை அப்படின்னு ஒரு அர்த்தம். ஒண்மை இல்லை அப்படின்னும் போது ஒண்மை அப்படின்னா பெருமை. இந்த அந்த புஸ்தகத்துல எப்படி அர்த்தம் போட்டிருந்தாங்கன்னா, சான்றோன் எனும் பெருமை யாருக்குமே இல்லையா, ஏன்னா எல்லாருமே படிச்சிருக்காங்க. எல்லாருமே இப்ப வந்து ஒரு ஆஹ் பெரிய நாடு, அதுல சில பேர் ரொம்ப படிச்சவங்களா இருக்காங்க, பலர் படிக்காம இருக்காங்கன்னா தான் அந்த படித்தவர்களுக்கு ஒரு பெருமை இருக்கும். அவங்கள வந்து அவைகள்ல சிறப்பா அம அமர வச்சு அவங்களுடைய பேச்சை எல்லாரும் கேட்பாங்க. எல்லாருமே படிச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன ஒரு தனியான பெருமை இருக்கும். அதனால உண்மை இல்லை அப்படின்னு அந்த புஸ்தகத்துல அர்த்தம் போட்டிருந்தாங்க. நம்ம இப்ப ரெண்டு அர்த்தத்தையுமே பார்த்துட்டோம். அந்த பாட்ட பேதம்னு சொல்லுவாங்க, அந்த பாட்ட பேதத்துல ஒன்மைன்னு இருக்கு, இந்த புத்தகத்துல வெண்மைன்னு இருக்கு. ஆனா இந்த இடத்துல வெண்மை அப்படின்றதுதான் சிறப்பா பொருந்தி வர்றதா எனக்கு தோணுது. ஆஹ் இன்னும் ஒரு முறை இந்த பாடலை சொல்லிடுறேன். வன்மை இல்லை ஒரு வறுமையின்மையால், திண்மை இல்லை ஒரு சிறுநரின்மையால், உண்மை இல்லை பொய் உரையிலாமையால், வெண்மை இல்லை பல் கேள்வி மேவலால். ஆஹ் இதுல இந்த பாடல் பற்றி ஏதாவது பேசணும் கேட்கணும்னா இப்ப சொல்லுங்க. சரி, அடுத்த பாடல் போயிடலாம். எள்ளும் ஏனலும் இருங்கும் சாமையும் கொள்ளும் கொள்ளையில் கொணரும் வண்டியும் அள்ளல் ஓங்கு அளத்தின் அமுதின் வண்டியும் தள்ளும் நீர்மையின் தலைமயங்குமே அப்படின்னு ஒரு பாடல். எள்ளும் ஏனலும் இருங்கும் சாமையும் கொள்ளும் கொள்ளையில் கொணரும் வண்டியும் அள்ளல் ஓங்கு அளத்து அமுதின் வண்டியும் தள்ளும் நீர்மையின் தலை மயங்குமே. ஏனல் அப்படின்னு சொன்னா திணை, இருங்கு அப்படின்னு சொன்னா சோளம். எள்ளு, திணை, சோளம், சாமை, கொள்ளு, கொள்ளையில், கொள்ள கொள்ளையா அப்படின்னா வந்து ஜாஸ்தியா அப்படியே வந்து பெரிய பெரிய அளவுல கொள்ள கொள்ளையா அப்படின்றது. கொள்ளையில் அப்படின்னா நிறைய ஜாஸ்தியா. கொணரும் வண்டியும், வண்டினா வண்டின்னு நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். வண்டி அப்படிங்கிற வார்த்தை இன்னும் தெலுங்குல வந்து வண்டின்ற அர்த்தத்திலேயே அப்படியே இருக்கு. நிறைய தமிழ் தெலுங்கு வார்த்தைகள் வந்து கம்பராமாயணத்துல இருக்கு. ஆக மொத்தம் தமிழ்ல வந்து இருந்து போன வார்த்தைகளா இருக்கும். இது அதுல ஒரு வார்த்தை இது வந்து வண்டி. எள்ளும் ஏனலும் இருங்கும் சாமியும் கொள்ளும் கொள்ளையில் கொணரும் வண்டியும் அள்ளல் ஓங்கு அளத்து அமுதின் வண்டியும். அள்ளல் அப்படின்னு சொன்னா சேறு, சேறு நிறைந்திருக்கிற அளம், அளம்னு சொன்னா உப்பளம். அள்ளல் ஓங்கு அளத்தின் வண்டியும், சேறு நிறைந்திருக்கிற ஆஹ் உப்பளத்தின் அமுதின் வண்டியும். ஏற்கனவே வந்து தொடு கடல் தொடு அமுதமும்னு ஒரு இடத்துல வந்து பார்த்தோம். அமுதம் அப்படின்றது வந்து அந்த இடத்துலயும் வந்து உப்பு தான் சொல்ல வந்தாங்க. இங்கேயும் வந்து அதே தான், சேறு நிறைந்திருக்கிற உப்பளத்தின் அமுதின் அப்படின்னா உப்பளத்தின் அமுதுன்னா உப்பளத்தோட இருக்கிற அமுதுன்னா உப்பு தான். அள்ளல் ஓங்கு அளத்து அமுதின் வண்டியும், நிறைய உப்பு நிறைய கொண்டு வர வண்டியும், தள்ளும் நீர்மையும் தலை மயங்குமே அப்படின்றாங்க. தள்ளும் அப்படின்னா அது வந்து ரொம்ப பாரமா இருக்கிறதுனால அதை வந்து பின்னாடி இருந்து பல பேர் தள்ளுவாங்க, அது வேகமா தள்ளுவாங்க. நீர்மை, நீர்மை அப்படிங்கிற வார்த்தைக்கு வந்து தன்மை அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அப்புறம் எளிமை அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. நீங்க தள்ளுற தன்மையில தலை மயங்குமே, தலை மயங்குதல்னா தலைனா இடம்னு ஏற்கனவே ஒரு முறை பார்த்தோம். அந்த சொல்லு கூட வந்து அகராதியில பொருள் எனக்கு கிடைக்கலன்னு அனு மேடம் அமைச்சிருந்தாங்க. அது அவங்க அகராதி வந்து தலை அப்படின்னு சொன்னா இடம்னு பார்த்தோம். தலை மயங்குதல் அப்படின்னா இடம் மாறுதல். ஒண்ணு இந்த பக்கம் இந்த பக்கம் இருக்கிறது அந்த பக்கம் போயிடுது, அந்த பக்கம் இருக்கிறது இந்த பக்கம் போயிடுது, ஒன்னோடு ஒன்று கலந்து போறதுக்கு பேர் தான் இல தலை மயங்குதல். இங்க தள்ளுன்ற வார்த்தையை எதுக்காக ப்ளூ கலர்ல கொடுத்துருக்கேன் அப்படின்னா, என்ன என்கிட்ட இருக்க இல்ல என்கிட்ட இருக்கிற புஸ்தகத்துலயும் தள்ளும் தான் இருக்கு. இங்க கீழே அர்த்தம் போட்டிருக்கிற இடத்துல பாத்தீங்கன்னா துள்ளும் நீர்மையில் அப்படின்னு தான் வந்து நம்ம புஸ்தகத்திலேயே அர்த்தம் கொடுத்துருக்காங்க. அப்போ வண்டி துள்ளுது என்னன்னா, சாலையில எப்படியும் சிறிய மேடு பள்ளம் இருக்கும், ரொம்ப வேகமா போகும்போது தட தடன்னு அது வந்து வண்டி துள்ளும். அந்த துள்ளும் போது என்ன ஆகுதுன்னா எள்ளு, திணை, சாமை, உப்பு எல்லாம் வந்து ஒன்னோட ஒண்ணு கலக்குது. அதுதான் அதை தான் ஏன்னா நிறைய வேற வச்சிருக்காங்க, அதனால கலக்குது. அதை தான் வந்து அந்த வளத்தை தான் இங்க சொல்றாங்க. எள்ளும் ஏனலும் இருங்கும் சாமியும் கொள்ளும் கொள்ளையில் கொணரும் வண்டியும் அள்ளல் ஓங்கு அளத்தின் அமுதும் வண்டியும் தள்ளும் நீர்மையும் தலைமயங்குமே. அது துள்ளும்னு தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். எள்ளும் ஏனலும் இருங்கும் சாமியும் கொள்ளும் கொள்ளையில் கொணரும் வண்டியும் அள்ளல் ஓங்கு அளத்தின் அமுதின் வண்டியும் துள்ளும் நீர்மையும் தலைமயங்குமே. இந்த பாடலோட மொத்த அர்த்தமும் பார்த்துட்டோம், சொற்பொருளும் பார்த்துட்டோம். ஏதாவது கேட்கணும்னா கேட்கலாம், ஏதாவது பேசணும்னாலும் பேசலாம், இல்லைன்னா அடுத்த பாடல் போயிடலாம்.
அடுத்த பாடல் போலாம் ஐயா.
சரி, அடுத்த பாடல். இது வந்து பொழிப்புரை முதல்ல சொல்லிடுறேன். ஆஹ் இங்க நிறைய உயிர்கள் இருக்கு இந்த உலகத்துல. அந்த உயிர்கள் வந்து மோட்சத்துக்கு போறது எப்படின்னு தெரியாம மீண்டும் மீண்டும் பாவத்தையும் புண்ணியத்தையும் செஞ்சு செஞ்சு இங்கேயே வந்து மாறி மாறி பிறந்துகிட்டே இருக்கிறது மாதிரி ஊருக்குள்ள ஐரும் தேனும் இன்பாகும் ஆயர் ஊர் தயிரும் வேரியும் தலைமயங்குமே. தலைமயங்குதெல்லாம் இடம் மாறும்னு சொல்லிட்டேன். தேனு, கரும்பு பாகு, அதாவது வெள்ளைப்பாகு, ஆயர் ஊர் தயிர், வேரினா கல்லு, ஆஹ் ஐரும், ஐரும்ன்றது வந்து ஆஹ் என்ன போட்டிருக்காங்க, சர்க்கரைன்னு போட்டிருக்காங்க. ஆஹ் சர்க்கரை, தேனு, இன்பாகு, ஆய்வு, தயிர், இதெல்லாம் வந்து ஊருக்குள்ளேயே அங்கேயும் இங்கேயும் இடம் மாறுது அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆஹ் அதுக்கு ஓமையா என்ன பண்ணிருக்காங்கன்னா, மோட்சம் அடையறதுக்கு வழி தெரியாத உயிர்கள் எப்படி மறுபடியும் மறுபடியும் இங்கேயே பிறக்கிறதோ அது மாதிரி வந்து ஊருக்குள்ள ஒண்ணு ஒண்ணும் ஆஹ் பண்டமாற்று பண்ணிக்கிறாங்க. தேன் இருக்கிறவங்க அதை கொடுத்துட்டு தயிரும் இது வாங்கிக்கிறாங்க, கல் கல் வாங்கிக்கிறாங்க. கல் கொண்டு போய் கொடுக்குறவங்க அதை கொடுத்துட்டு ஆஹ் தயிர் இதெல்லாம் வாங்கிக்கிறாங்க. அது மாதிரி ஊருக்குள்ள இடம் மாறுது. இப்போ பாடலை பார்க்கலாம். உயரும் சார்பு இலா உயிர்கள் செய்வினை பெயரும் பல்கதி பிறக்குமாறு போல் அயிரும் தேனும் இன்பாகும் ஆயர் ஊர் தயிரும் வேரியும் தலைமயங்குமே. ஆஹ் இதுல வந்து அயிரும்ன்ற வார்த்தையை நான் விட்டுட்டேன், இருங்க பார்த்துடலாம். அந்த அர்த்தம் பிறகு இந்த குரூப்ல சொல்றேன். தேனும் இன்பாகும் ஆயர் ஊர் தயிரும் வேரியும் மட்டும் இப்ப தெரியும் நமக்கு. தேன் தெரியும், இது இன்பாகுன்னா வெள்ளைப்பாகு தெரியும். ஆயர் ஊர் தயிரும், ஆயர் கொண்டு வருகின்ற தயிர், வேரினா கல்லு, தலைமயங்குமே இடம் மாறும். உயரும் சார்பு இலா, சார்பு அப்படிங்கிறதுக்கு நாம நிறைய அர்த்தம் இருக்கு. ஆனா இந்த இடத்துல என்னன்னா வழிவகை அப்படின்னு சொல்றாங்க. உயரும் சார்பு இலா, உயரும்னா இந்த பிறவியிலிருந்து உயர்ந்து மேல போறதுக்கு வழிவகை இலா உயிர்கள் செய்வினை பெயரும் பல்கதி. செய்வினை பெயரும் அப்படின்னா செய்கின்ற வினை வந்து அஹ், பெயரும். அது எப்படி பெயரும்னா நன்மை இந்த இந்த பிறவில நிறைய நன்மை பண்ணிடுவேன், அடுத்த பிறவில கொஞ்சம் தீமை ஜாஸ்தி பண்ணிடுவேன், இப்படி மாறி மாறி இது பண்றேன். பெயரும் பல்கதி பிறக்குமாறு போல், பல விதமாய் பிறப்பதாய், நல்லவனா கெட்டவனா விலங்கா மனிதனா மாறி மாறி பிறப்பது போல, பிறக்குமாறு போல ஐரும் தேனும் இன்பாகும் ஆயர் ஊர் தயிரும் வேரியும் தலைமயங்குமே. இதான் வந்து பொருள். பாடலோட பொருளும் பார்த்துட்டோம், பாடலும் ஒரு முறை பார்த்தோம், ஒரு முறை படிச்சேன். உயரும் சார்பு இலா உயிர்கள் செய்வினை பெயரும் பல்கதி பிறக்குமாறு போல் ஐரும் தைனும் இன்பாகும் ஆயர் ஊர் தயிரும் வேரியும் தலைமயங்குமே. இந்த பாடல் பற்றி ஏதாவது பார்க்கணுமா, கேட்கணுமா?
ஆ, ஐயா சாதாரண தயிர் மோர் எண்ணெய் நெய் பண்ட மாற்றம் பண்ணதுக்கு மறுபிறவி பத்தி எல்லாம் சொல்றாரு. ஏதோ
எதற்கு எதை எதை உரிமையா எடுத்திருக்கிறாரு இல்ல?
கொஞ்சம் பயமாவும் இருக்கு. அவ்வளோ பெரிய விஷயத்தையும் சம்ம சாதாரணமா சொல்லிட்டாரு. நன்றி ஐயா.
நன்றி. அடுத்த பாடல் எடுத்திருக்கேனானே தெரியல. ஏன்னா வந்து இன்றைக்கு காலையில உட்கார்ந்து தான் இதை பார்த்தோம். அதனால வந்து இதுக்கு மேல இன்றைக்கு இது பண்ணல. ஆறு மணியும் ஆகுது. இன்றைக்கு இதை பற்றி எதுவும் பேசுறதுக்கு எதுவும் இல்லைன்னா நம்ம நிறைவு பண்ணிக்கலாம். ஆஹ் அடுத்து நாளை காலையில வரும்போது சில பாடல் பார்க்கலாம். இன்னைக்கு வந்து எண்பத்தி மூணு, எண்பத்தி நாலு, எண்பத்தைந்து, எண்பத்தாறு நாலு பாடல் பார்த்துட்டோம். ஆறு மணி. ஏதாவது கேட்கணுமா, பேசணுமா மொத்தத்துல? இல்லைன்னா நம்ம நிறைவு பண்ணிக்கலாம். சரி, நான் இப்ப நிறைவு பண்ணிக்கலாம். நான் மங்களம் பாடுறேன். எல்லாரும் முதல்ல வந்து வந்திருந்து இதை இதை கேட்கறதுக்கு ரொம்ப நன்றி. ரொம்ப ஒரு அருமையான அனுபவமா இருக்கு எனக்கு. உங்களுக்கும் அதே மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க வந்திருந்ததுக்கு உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கட்டாயம் தொடர்ந்து வரணும்னு பிரார்த்திக்கிறேன். இப்போ மங்களம் பாடுறேன். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாப்தியே சக்கரவர்த்தி தனுஜாய சார்வபௌமாய மங்களம். மேடம் நிறைவு பண்ணிக்கோங்க.
நன்றி ஐயா. ஆத்ம வணக்கம்.